கேட்டுக்கிட்டே போகலாம் கேள்விகளை. திருமணம் பண்ணியதற்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள தாம்பத்திய உறவுகள் தான், அதனால் வரக்கூடிய பிரச்சனை தான் வாழ்க்கையை சீரழிக்குதா? தகாத வார்த்தைகளும் உங்க வாழ்க்கையை சீரழிக்குதா? எப்பவுமே ஒரு விஷயத்துக்குள்ள போயிட்டோம் அப்படின்னா அதை நேசிக்க கத்துக்கணும், அதை சரியா கொண்டு போக கத்துக்கணும். எத்தனை பேர் கத்துட்டு இருக்கோம் அப்படி? இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நேசிக்க சரியா கொண்டு போக நாம கத்துக்கல வாழ்க்கைய. அவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறோம். நீங்க பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதலே இல்லை, மிக கடுமையான நல்ல எண்ணம் இல்லாத சூழ்நிலையில போயிட்டு இருக்கு வாழ்க்கை. ஒரு கணவன் ஒரு மனைவி எப்படி இருக்கணுங்கிறது தெரியல. அப்பா அம்மா என்பது ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கலாம், உங்களை படிக்க வைக்கலாம், உங்களை ஆளாக்கலாம். வாழ்க்கைங்கிற விஷயத்தை ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொள்வது, உங்களுக்கான அஸ்திவாரத்தை உருவாக்கி கொள்வது என்பது உங்க கையில இருக்கு. அதை நீங்க வந்து தவற விடுறோம், அவ்வளவுதான் காரணம். திருமண வாழ்க்கை, கல்யாணம் முடிஞ்சிருச்சு, ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யமா பாத்துக்கிறோம், குடும்பம் இருக்கு, பொறுப்பு வேணும் இல்லை சார். ஒரு செருப்பு கடைக்காரர்கிட்ட போய் செருப்பு வாங்க போறார் ஒருத்தர். அந்த செருப்பு கடைக்காரர் ஒவ்வொரு செருப்பா எடுத்து அவருக்கு போட்டு விடுறாரு. இவர் கையை ஏல அவர் காலை தொடுறது இவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஐயா நானே போட்டு பார்த்துக்கிறேன், நீங்க தொட வேண்டாம், நீங்க எடுத்து மட்டும் கொடுத்தா போதும் அப்படிங்கிறார். இல்லை இல்லை, இது உங்களுக்கு மேட்சா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது சரியா இருக்கு, இது உங்களுக்கு உங்க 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 காலுக்கு பொருத்தமா இருக்கு, இப்படி சொல்லிட்டே இருக்காரு, எடுத்து வச்சுட்டே இருக்காரு. அப்போ அந்த செருப்பு கடைக்கார்ட்ட இல்லை வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. அப்போது அவர் சொன்னார், இது ஏன் தெரியுமா, இந்த செருப்பு கடைக்குள்ள நீங்க செருப்பு வாங்குற வரைக்கும் உங்க காலை நான் தொடுவேன், இந்த கடையை விட்டு வெளியில போயிட்டேன்னா ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் உங்க காலை நான் தொட மாட்டேன். ஏன்? என்னுடைய தொழில் செருப்பு வைக்கிற தொழில். செருப்பை எப்படி பேசணும், எப்படி சேல்ஸ் பண்ணணும், எந்த அளவுக்கு அந்த விற்பனையை செய்யணும், அந்த அளவுக்கு என் தொழில் தொழில் வளரும். இது தொழில் தர்மம், தொழிலை மதிப்பது. நீங்க ஒரு கோடி ரூபா தாரேன், நீ இந்த செருப்பு எனக்கு போட்டு விடாத, எனக்கு தராதேன்னு சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். என் தொழில் தர்மம், அதை நான் செய்வேன். கடைக்கு வெளியில இருந்து நீங்க ஒரு கோடி ரூபா தாரம் சொன்னாலும் உங்க காலை தொட்டு பார்க்க மாட்டேன். எனக்கு இது தேவையில்லை. இந்த தொழிலை நான் செய்கிற போது இந்த தொழிலை நேசிக்கிறேன், விருப்பமாக செய்கிறேன். இதான வாழ்க்கை. அவர் என்ன நம்ம செருப்பு கொண்டு போய் எடுத்துக்கொண்டு அந்த ஆள் காலில் மாட்டணும்னு நினைச்சாருன்னா செருப்பு சேல்ஸ் ஆகுமா, விற்குமா? ஒரு செருப்புக்கு நூறு செருப்பை விற்பனை செஞ்சிட முடியும் இல்லையா? அதை நினைச்சு தானே அவர் அந்த வேலையை செஞ்சாரு. அதுதான் வாழ்க்கை.
நாம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். வெளி உலகத்துல எப்படி வேணாலும் இங்க இருந்துட்டு போயிடலாம். திருமணம் என்ற விஷயம் வருகிற போது கணவனை கவனிப்பதில் நாம் ஈகோ பார்த்தாலோ, மனைவியை கவனிப்பதற்கு நாம் ஈகோ பார்த்தாலோ வெற்றி பெற முடியாது என்பதை தீர்மானித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. கணவன் மனைவி வாழ்க்கை உனக்கு நான் எனக்கு நீ தீர்மானமாகி போச்சு. இப்போ இந்த தீர்மானம், இந்த திருமணம் என்ற விஷயத்தை எதுக்காக செஞ்சு வச்சாங்க நம்ம முன்னோர்கள்? உனக்கு இவதான், லாபமோ நட்டமோ சுகமோ துக்கமோ எல்லாவற்றையும் இவள்கிட்ட அனுபவிச்சுக்கோ அப்படின்னு ஒரு மனைவியை கொண்டு வந்து கொடுக்குறாங்க ஐயா. யாரோ பெற்ற ஒரு பெண், யாரோ பெற்ற ஒரு ஆணுக்கு அந்த பெண்ணை பெண்ணை தாரை வார்க்கிறார்கள். உங்களுக்கு தானமா கொடுத்துட்டேன், இந்தா என் குழந்தைய வச்சுக்கோ. அந்த ஒரு பழக்கம் இருந்தது நம்மகிட்ட. தாரை வார்த்து கொடுப்பது பெண்களை. ஒரு பெண்களை பெண்களை பெற்ற தாய் தகப்பன் வளர்த்து ஆளாக்கி இன்னொரு யாரோ தெரியாத ஒரு ஆண்மகனுக்கு தாரை வார்க்கிறார். இந்தா என் பொண்ணை உனக்கு தர்றேன், இதை வச்சு நீ வாழ்க்கை நடத்து. பெரிய விஷயம் இல்லையா? அந்த பெண்ணை திருமணம் செய்து வந்த பிறகு அந்த பெண்ணிடம் ஈகோ பார்த்தால் வாழ்க்கை இனிக்குமா? மாமியாரோ மாமனாரோ தன்னுடைய குழந்தையை எப்படி பார்த்துக் கொள்கிறோமோ அதுபோல வரக்கூடிய மருமகளையும் பார்த்து கொண்டால்